ஆண்டவா, என் தம்பிகளையும் அவங்க பொண்டாட்டிகளையும் மன்னிச்சு.
நாங்க ஏதாவது தப்பா பேசியிருந்தாலும் எங்களையும் மன்னிச்சிடு.
சின்னையா, சின்னம்மா, சுரேஷ் தம்பி, ஐயா ஐயா,
என்ன முத்து, என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு?
பெரியம்மாவும் பெரிய ஐயாவும் அவங்க ரூம்ல காணுங்க.
என்னது, அண்ணனே அண்ணியும் காணுமா?
ஆமாங்க,
என்ன முத்து, என்ன சொல்ற நீ?
அவங்க ரூம்ல இந்த லெட்டர் தான் இருந்தது.
எங்கள் வயிற்றில் பிறக்காத நான்கு பிள்ளைகளுக்கும் அவர்களுடைய அன்பு மனைவியருக்கும் அபாக்கியசாலிகளான சுந்தரமும் அமுதாவும் எழுதி கொண்டது. நீங்கள் இல்லாவிட்டால் நாங்கள் இல்லை என்று இத்தனை காலமாக தவறாக நினைத்திருந்தோம். ஆனால் நாங்கள் இருந்தால் நீங்கள் நிம்மதியாக இருக்க மாட்டீர்கள் என்பதை சமீபத்தில் தான் புரிந்து கொண்டோம். ஆகவே இந்த வீட்டை விட்டு வெளியேறிவிட்டோம்.
என்ன பேசாம இருக்கீங்க? வாங்க போய் தேடலாம்.
நாங்கள் எங்கேயோ போகிறோம். எங்களை தேடும் முயற்சியில் ஈடுபட்டு காலத்தையும் காசையும் வீணாக்காதீர்கள். கடவுள் உங்களை காப்பாற்றட்டும். ஆசீர்வாதம்.
Hello, good morning. என்னுடைய அறிவிப்பை கேட்கறதுக்கு காத்துட்டு இருக்கிற மாதிரியே எல்லாரும் ஒரே நேரத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. டேமுத்தே, பொட்டி எடுத்துட்டு வா. உங்களுக்கு விஷயம் தெரியுமா? நான் டிரான்ஸ்பர் ஆகி ஹெட் குவார்டர்ஸ்க்கே வந்துட்டேன். ஏண்டி சித்ரா, என்னுடைய டிரான்ஸ்பருக்காகவும் ப்ரமோஷனுக்காகவும் என்ன விரதம் இருந்து வேண்டிக்கிட்டேன் சொல்லுடி. சின்ன பயலுக்கு உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். அண்ணே அண்ணே, ஆசீர்வாதம் வாங்க அசோக் வந்திருக்கேன். அண்ணே, என்ன இது சத்தத்தையே காணோம்? என்ன வெளியே போயிருக்காங்களா? உடம்பு ரொம்ப சரியில்லையா? சொல்லுங்கடா. என்னடா ஒரு பையன் பேச மாட்டேங்கிறீங்க? சொல்லுங்கடா, எங்கடா அண்ணன்? டேய் சந்தர், சொல்லுடா. அண்ணன் அண்ணி என்னடா செஞ்சீங்க? சொல்லுடா. டாக்டர் சொல்லு, சொல்லுடா, சொல்லு. சொல்ல மாட்டேன். டேய் சுரேஷ் சொல்லு, சொல்லுடா. சொல்ல மாட்டேன். வெட்டி பலி போட்டுருவோம் படவா.
அடிக்காதீங்க, அவரை அடிக்காதீங்க.
இப்படி கேட்டா உண்மை வராது. எங்க எப்படி கேட்டா உண்மை வரும்னு எனக்கு தெரியும்.
எனக்கு ஒண்ணும் தெரியாது.
சொல்லு, சொல்லுடி அண்ணே, சொல்லு அண்ணே.
நீங்க கொன்னுடுவேன் படவா. சொல்லு சொல்லு அடிக்காத, சொல்லு, உன்னை கொலை பண்ணிடுவேன். கேளுங்க, சொல்லு. மாமா, எங்க அண்ணி எங்க? நான் ஊர்ல இல்லாத நேரத்துல இங்க என்ன நடந்துச்சு?
நடக்க கூடாதது என்னவோ அது நடந்திருக்கு. இங்க பாத்தியா, பாகப்பிரிவினை பத்திரத்தோட வந்திருக்கு.
பாக பிரிவினையா? கேட்டது யாரு? அதை குடுக்கறதா சொன்னது யாரு?
கேட்டது உன் பொண்டாட்டியும் கொழுந்தி ஆளுகளும். அதை தடுக்க வக்கில்லாம பொண்டாட்டியோட கைப்பொம்மைகளா இருந்தது உன் தம்பிங்க. இதை எல்லாருக்கும் படிச்சு காமிச்சிட்டு ரிஜிஸ்டர் பண்ணி கொடுக்க சொன்னது என்னுடைய பிளேமேட், கிளாஸ்மேட், என் உடன்பிறவா சகோதரன் சுந்தரம். குழந்தை ஆளுங்களா நீங்கெல்லாம்? என்னப்பா நீங்கெல்லாம் கூட பிறந்தவங்களா? ஆஸ்தி அஞ்சாத்தோட பிரிக்க சொன்னேன். ஆனா சுந்தரம் என்ன பண்ணிருக்கான் தெரியுமா? மொத்த ஆஸ்தியை நானா பிரிச்சு உங்களெல்லாம் எடுத்துக்க சொல்லிட்டு அழகா கையெழுத்து போட்டுட்டு அவன் கைய காலி பண்ணிட்டு அன்னைக்கு கை பிடிச்சானே அதே மனைவி இன்னைக்கு கைய பிடிச்சிட்டு போங்கடா நன்றி கெட்ட நாயங்களா. I am sorry, நன்றிக்கு உதாரணமே நாய் தானே, வாய் தவறி நாயின்னு சொல்லிட்டேன். போங்கடா நன்றி கெட்ட கழுதைங்கடான்னு சொல்லிட்டு போயிட்டான். இப்ப ராஜா தெரியும் போயிடுத்து, ராணி தெரியும் போயிடுத்து. இப்ப தேன்கூட்டுல தேனே இல்ல, வெறும் அடதான் இருக்கு. நின்னுட்டு இருக்கல, வெளியே போர்டு இருக்கு, நாங்கள் தேன் கூடுன்னு. அதுலயும் நாலு நாலு எழுத்து தான் இருக்கு. ஆளுக்கு ரெண்டு ரெண்டு எழுத்தா பிரிச்சுக்குங்க. No problem, problem solved. போங்க போங்க.
மாமா, எங்க அண்ணன்.
சுந்தரத்தை உங்களுக்கு அண்ணனா மட்டும் தான் தெரியும், அப்பாவா யாருக்காவது தெரியுமா? எனக்கு எனக்கு மட்டும் தான் தெரியும்.
என்ன மாமா சொல்றீங்க?
இருபத்தேழு வருஷம், இருபத்தேழு வருஷம்டா தனக்கு கல்யாணமே வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தான் சுந்தரம். ஏன்? எதுக்காக? உங்களுக்காக, உங்க நன்மைக்காகடா. எறும்பூர கல் தேயும்னு சொல்லுவாளே, அதே மாதிரி தினமும் நான் சொல்லி சொல்லித்தான் சுந்தரம்ங்கிற கல்ல கரைய வச்சு புண்பாக்க ஒரு ஆத்துக்கு அழைச்சிட்டு போனேன். அங்க என்ன நடந்தது தெரியுமா? என்னடா சுந்தரம் அப்படி பார்த்துட்டே இருக்க?
என் மனசுக்கு பிடிச்சிருக்கு. ஆனா
மாமாவை பிடிக்கலையா?
அந்த பொண்ணுகிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
சார், பொண்ணுகிட்ட தனியா பேசணுமா? ஏண்டா நான்
இருடா. உன் பேர் என்னம்மா சொன்ன?
அமுதா.
அமுதா, எனக்கு ஏற்கனவே நாலு குழந்தைங்க இருக்காங்க.
பயப்படாதம்மா, அவன் கூட பிறந்த தம்பிகளை தான் குழந்தைங்கன்னு சொல்லிக்கிறான்.
ஆமா, அந்த நாலு தம்பிகளையும் நல்லா படிக்க வைக்கணும், அவங்களுக்கு கல்யாணம் செய்து வைக்கணும், நல்லபடியா குடும்பம் அமைச்சு கொடுக்கணும். இந்த கடமை எனக்கு மாத்திரம் இல்ல, எனக்கு மனைவியா வரப்போறவளுக்கு இருக்கு. அதனால எனக்கு கல்யாணம் ஆனா எங்களுக்கு குழந்தைகளே பிறக்க கூடாது. அப்படி ஒரு தியாகத்தை செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு நான் ஆளாயிட்டேன். அதனால நான் கருத்தடை ஆபரேஷன் பண்ணிக்கிட்டேன்.
ஏண்டா சுந்தரம், இந்த விஷயம் எனக்கு தெரியவே தெரியாதே.
உனக்கு தெரிஞ்சா நீ என்னை தடுத்து நிறுத்தியிருப்ப. அதனாலதான் நான் இதை உங்ககிட்ட சொல்லல. உனக்கு தெரியாம நான் செஞ்ச காரியம் இது ஒண்ணுதான். அதனால என்ன மன்னிச்சிரு. இப்ப சொல்லுமா, வாழ்நாளெல்லாம் மலடின்ற பேரோட எனக்கு மனைவியா இருக்க உனக்கு சம்மதமா?
அம்மா அமுதா, எந்த பொண்ணுமே இதுக்கு சம்மதிக்க மாட்டா. இந்த விஷயம் எனக்கு முன்னாடியே தெரியாம போச்சு. தெரிஞ்சிருந்தா இவனை இங்க கூட்டிட்டே வந்திருக்க மாட்டேன்.
மறுபடியும் விளக்கமா சொல்றேன். கேவலம் சரீர சுகத்துக்காக உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்க விரும்பல. என் தம்பிகளுக்கு ஒரு அண்ணி வேணுங்கிறதுக்காக கூட இல்ல, அவங்களுக்கு ஒரு அன்பான அம்மா தேவைன்றதுக்காக தான் உன்னை நான் பார்க்கவே வந்தேன்.
நான் மனப்பூர்வமா சம்மதிக்கிறேன்.
உண்மையை நான் சொல்றேன்.
கூட பிறந்த தம்பிங்களுக்காக இவ்வளவு பெரிய தியாகம் பண்ண இவருக்கு நான் ஏன் பக்கபலமா இருக்கக்கூடாது?
அப்போ குழந்தைங்க?
அவரோட குழந்தைங்க எனக்கும் குழந்தைங்க தானே.
Hats off. நீ என்னடா தியாகம் பண்ண, இதெல்லடா தியாகம். சத்தியமா சொல்றேன்டா, எந்த மனுஷனும் செய்ய முடியாத தியாகத்தை, எந்த பொம்பளையும் நினைச்சு கூட பார்க்க முடியாத தியாகத்தை அவங்க ரெண்டு பேரும் செஞ்சிருக்காங்கன்னா யாருக்காக? டேய், உன்னை எம்பிபிஎஸ் படிக்க வச்சு டாக்டர் ஆக்க, சட்டம் படிக்க வச்சு உன்னை வக்கீலாக்க. சுரேஷ், நீ கடைக்குட்டியா பிறந்தும் இவ்வளவு பவுஷா இருக்கல்ல, அது யாராலடா? அவங்களால. அவங்களே இல்லைன்னதுக்கு அப்புறம் டேய், உனக்கு ஏண்டா எம்பிபிஎஸ் போர்டு விட்டுடா ரோட்ல, உனக்கு ஏண்டா கருப்பு கோட்டு, கலட்டிடுறா, உடுறா புடுறா பத்திரத்தை, போகடா போகடா.
மாமா மாமா மாமா, எங்களை மன்னிச்சிருங்க மாமா. அவங்க உடனே பார்த்தாகணும். எங்க இருக்காங்க சொல்லுங்க மாமா.
சொல்லுங்க
சொல்லுங்க மாமா. உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், சொல்லுங்க மாமா.
இப்படி தாண்டா இப்படி தாண்டா நானும் சுந்தரம் போகும்போது அவன் காலை பிடிச்சி கெஞ்சின, போகாதே போகாதேன்னு. மனசு ஒடிஞ்சு போய் என்னையும் உதறி தள்ளிட்டு போயிட்டாட்டா.
மாமா, அவங்க அவங்க எங்க போயிருக்காங்க மாமா?
இன்னைக்கு பகல்ல புறப்படுதே கப்பல், அதுல சிங்கப்பூர் போறான்டா.
சொல்லுங்க. சிங்கப்பூர் சிங்கப்பூருக்கா?
போலாம் போலாம்.
வாங்க வாங்க.
கப்பல்ல நீ ஏறல, எங்க மானம் தான் ஏறுது கப்பல்.
அப்பா வந்துருங்க, அம்மா வந்துருங்கம்மா, அம்மா வந்துருங்க. அக்கா வந்துடுங்கக்கா, அக்கா எங்களை மன்னிச்சிடுங்கக்கா, வந்துடுங்கக்கா. அக்கா
ஏன் இப்படி பேயா கத்துறீங்க? இப்படி எல்லாம் கூப்பிட்டா வரமாட்டாவ. சுந்தரத்தை பத்தி எனக்கு நல்லா தெரியும். இத பார், உன் குழந்தையை தூக்கி இந்த கடல்ல வீசி எறிகிறேன்னு சொல்லு, அப்பதான் வருவான்.
அண்ணா, அண்ணி, நீங்க வரல சத்தியமா என் குழந்தைய தூக்கி எரிஞ்சிருவேன்.
அப்பா, அம்மா, அப்பா, அம்மா, அம்மா, அப்பா, அம்மா,
குழந்தைய உயிரோட பார்க்க வேண்டாமாடா?
முடியாது.
அப்பா,
நீங்களே எங்களை பிரிஞ்சு போகும்போது நீங்க பாசமா வளர்த்த அந்த குழந்தை எனக்கு எதுக்கு? தூக்கி போடுவேன்.
அசோக், முடியாது, வேணாம்,
தடுக்காதீங்க, தடுக்காதீங்க, என்ன தடுக்காதீங்க.
வேணாம், வேணாம்.
விடுங்க,
நிறுத்து. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், கொஞ்சம் இருங்க. ஒரு வீட்டுல நல்லது கெட்டது நடக்கிறதுக்கு அந்த வீட்டுல இருக்கிற பெண்கள் தான் காரணம். அவங்க வீட்டுக்கு விளக்கேத்தி வைக்கிறவங்களா இருக்கணுமே தவிர மிட் நைட்ல பெட்ரூம்ல தூபம் போடுறவாளா இருக்கக்கூடாது.
இது எப்படி உங்களுக்கு தெரியும்?
சொந்த அனுபவம் தான். தீபத்தை அணைக்க வேண்டியதுதான். உடனே போட ஆரம்பிச்சிருவாளே தூபத்தை. ஷாலா ஷாலான்னு அந்த சண்டையில பிறந்தது தானே மூணு குழந்தைகளும். <laughs>